It's about சினிமாவில் இந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Vj Parvathy அண்ட் Kamrudin இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு சில உறுதிமொழி எடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கேமரா முன்னாடி வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மச்சான் இது நம்மளுக்கு லாஸ்ட் வீக்காக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த வாரத்தோட நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஊரை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பாட்டை பாடி இவங்க வந்து அதை வைப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து லாஸ்ட் வீக் வந்து கலையரசன் வந்து இவங்க முதுகில் குத்துன அந்த வந்து கலையரசனை வச்சு இவங்க அந்த ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து சல்யூட் அடித்து ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நாம் இதெல்லாம் வந்து பண்ண போகிறோம், யாருக்கும் கூஜா தூக்க மாட்டோம், எங்கே தப்பு நடந்தாலும் அதை தட்டி கேட்போம், ஸோ நாங்கள் குரூப்பிசம் பண்ண மாட்டோம், குரூப்பிசம் பண்ணுறவங்கள நம்ம ஒழிப்போம், ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அவங்க சபதம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பிரவீனோட கேப்டன்சி பற்றி வந்து பேசுகிறாங்க. அவன் லிட்ரலாக வந்து த்ரெட்டன் பண்ணுறான், கார்னர் பண்ணுவான்னு சொல்கிறான், அவன் வந்து பயங்கரமான ஆள், ஸோ அவனுக்கு தேவைக்கேற்ற மாதிரி வந்து ஆள் சாஞ்சிப்பான், அவனுக்கு தேவை வேணும்னா நம்ம கூட இருப்பான், இல்லைனா திடீர்னு வந்து அவங்க பக்கம் வந்து சாஞ்சிப்பான், அந்த மாதிரியான ஒரு பர்சன் அவன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரவீனை பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து மக்கள் வந்து இப்போ எனக்கு என்ன பட்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் வந்து என்னோடய கேமை நான் கரெக்டாக தான் வந்து விளையாடிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இவங்க உள்ளே இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, மக்கள் வந்து என்னை வெளியே அனுப்பிச்சா நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Vj Parvathy வந்து Kamrudin கிட்ட வந்து சொல்லிட்டு தான் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி கம்ருதீனும் வந்து என் கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நானும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா நாமினேஷனில் வந்து ரவுடின்லாம் வந்து சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு நான் என்னத்தை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது வந்து கேமரா முன்னாடி வந்து இவங்க ரெண்டு பேரும் சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் லைவில் எதுவும் வரல. ஸோ என்ன டாஸ்க் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை, எல்லாருமே ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.